ஆரம்பம் செய்கின்றேன் திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி நடத்துகின்ற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அண்ணன் சீமான் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறு நிகழ்வு உரையை நிகழ்த்த இருக்கின்றேன் இங்க வரத்துக்கு முன்னாடி எல்லாரும் சொன்னாங்க நம்ம பசங்க நீங்க போய் உண்மையிலேயே மத்திய அரசை தாக்கி பேச போறீங்களா அல்லது மாநில திமுக அரசை தாக்கி போறீங்களா எதிரியை நெஞ்சிலே குத்தும் போது துரோகிய தலையில கட்ட வேண்டியது கடமையா இருக்கு இல்லைங்களா வக்பு திருத்த சட்டம் வகுப்புறது என்ன சொன்னா எல்லாருமே விளக்கங்கள் சொன்னாங்க சொத்துக்களை வந்து வக்பு பண்றது இல்லை இப்போ சமீபமா ஒரு இருபது இருபத்தஞ்சு ஒரு ஐம்பது வருஷமோ யாருமே வக்பு பண்றது இல்லை ஏன்னா இப்போ வந்து நூறு ஏக்கர் இருந்ததுன்னா இரநூறு ஏக்கர் உண்டான வழியை தான் பாக்குறாங்க தவிர அது தானமும் பழிவா இல்ல இல்லை மனசாக்கு கொடுக்கணும்ன்ற எண்ணம் எவனுக்கும் இல்லை ஒரு காலத்தில் I'm in this area, I'm in this area இந்த சொத்துக்கள் வந்து இப்போ நான் என்னுடைய தாத்தாவுக்கு அல்லது அப்பாவோ அல்லது முப்பாட்டன் யாரோ ஒருத்தர் வந்து ஒரு சொத்தை வந்து வகுப்பு பண்றாரு அது எதை அடிப்படையில் வக்ஃபு ஒரு பள்ளிவாசல் ஒரு மதர்சா அல்லது ஒரு தர்கா இதை மேற்பார்வை பார்ப்பதற்காகவும் அதை வந்து பராமரிப்பு செலவுகளுக்காகவும் ஒன்று என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ சொத்துக்களை வந்து பராமரிப்பு செய்வோம் அதாவது வகுப்பு பண்ணுவாங்க இந்த பள்ளிவாசலை பராமரிப்பு செய்யணும் இந்த மதரசாக்களை பராமரிப்பு செய்யணும் அல்லது இந்த தர்காக்களை பராமரிப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொத்துக்களை வந்து வகுப்பு பண்ணுவாங்க இது வந்து ஒரு காலத்து ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வஃஃபு பண்றதுதான் அதை எப்படின்னு சொன்னா வஃஃப் பண்ணும்போது ஒரு உயில் ஒன்று எழுதி வைப்பாங்க என்னன்னா இந்த சொத்தை இந்த பராமரிப்பு பணிகளுக்காக நான் வந்து வஃபு பண்றேன் இதுல வரக்கூடிய இந்த தொகையில ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் பயன்பெற அளவுக்கு இந்த சொத்தை நான் வந்து வாக்கு பண்றேன் அப்படின்னு உயிர் எழுதி வச்சுட்டு இதுக்கு தலைவராக நான் உயிரோடு இருக்கும்போது நான் இருக்கிறேன் எனக்கு பிறகு என்னுடைய மகன் அவன் மகனுக்கு பிறகு அவனுடைய மகன் அப்படி அந்த வாரிசு எப்படின்னா அந்த ரத்த பந்த உறவுல தான் அந்த வாரிசு இதுதான் வாக்கு என்பது இன்னொரு வகுப்பு இருக்கு அதாவது பர்மனன்ட் வகுப்பு வகுப்பு அதே மாதிரி பண்ணுவாங்க பண்ணிட்டு அதிகாரம் வைக்கூடிய யாராவிலும் அதை வந்து என்ன பண்ணலாம் மேற்பார்வையில் பண்ணலாம் பராமரிப்பு செய்யலாம் எழுதி வச்சிருப்பாங்க இந்த நிலங்கள் வந்து அதாவது இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பே பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்த சொத்துக்களை இப்படி வகுப்பு பண்ணி அவங்க ஒவ்வொரு முத்தவழி அதாவது சொல்லக்கூடிய அதன் பிறகு ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு வராங்க அவங்க ஒரு கட்டுப்பாடு ஒரு கட்டுப்பாடு ஒரு அந்த ஒரு கண்ட்ரோல் நம்ம கையில் சொல்லி அவங்க ஒரு சட்டத்தை ஏற்றாங்க அப்புறம் இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு அவங்க ஒரு இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை அந்த இப்ப எப்படி கொண்டு வராங்களோ அதே மாதிரி என்ன பண்றாங்க ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை முறைப்படுத்துறாங்க அப்படியே பண்ணை பண்ணி ஒரு ஒரு கட்டத்தில் வந்து என்ன அது மாநில அரசனுடைய முழு கட்டுப்பாட்டில் வந்தது எப்படி ஒரு அறநிலைத்துறை கோயில் சொத்துக்களை எல்லாம் மேற்பார்வை பார்த்து பார்க்கறதுக்கும் பராமரிப்பு செய்வதற்காக எப்படி அறநிலைத்துறை இருக்கோ அதே மாதிரி இஸ்லாமியர்களுடைய இந்த வக்பு சொத்துக்களை பராமரிப்பு செய்வதற்காக வக்போர்டு இந்த வருமானம் வந்து பாத்தீங்களா அந்த முத்தவல்லி தலைவரா இருக்கிறவரு அந்த இடத்துல இருந்து வரக்கூடிய வருமானத்தில் அந்த பள்ளிவாசல் தர்கா மற்றும் மதர் சாக்கள் இல்லது வேற அந்த பராமரிப்பு செலவு போக ஏழு சதவீதம் வக்போர்டு கொடுக்கணும் இதுதான் முறை வந்து இதனு சொன்னா வக்போர்டு கிட்ட ஒரு விட்டு நிலமும் இல்லை அது அந்தந்த இஸ்லாமியர்களுடைய அந்த முத்த வழி என்கின்ற தலைவர்கள் கிட்ட இருக்கு இதுல இன்னொரு பிரச்சனை வருது என்னன்னு சொன்னா இது ஒரு பத்து பதினஞ்சு தலைமுறை நீண்டு வருது இல்லைங்களா இந்த நீண்டு வரும் பொழுது இதுல வாரிசுகள் நிறைய ஆயிடுறாங்க இந்த வாரிசுகள் நிறைய உருவாக்கிட்ட போது அப்ப நான் தான் தலைவர் நீதான் தலைவர்னு போட்டி அந்த போட்டி போடும்போது போது அந்த பக்கத்துல பக் போடு அங்க வருவாங்க ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா எல்லாரையும் உட்கார வச்சு அல்லாவுக்கு பயந்து நடுநிலையா நியாயமா நேர்மையா நடந்து நிச்சயமா இல்லை எவன் காசு அதிகமாக கொடுக்குறான் அவனை தலைவராகிட்டு போடுவாங்க இந்த ஒக்போர்டு பக்கத்தில் தான் இருக்கு யார் சில்லரை கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் தலைவர் கொடுத்தோம் இது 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 போன்ற விஷயங்களை தான் இப்போ மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னு சொன்னா இப்போ இந்த சட்டங்கள் இந்த சட்டங்களை வந்து முழுக்க மத்திய அரசு தன்னுடைய கையாகப்படுத்தணும் இது எதுக்காகன்னு சொன்னா உதாரணத்துக்கு நமக்கு தெரியும் பாபர் மசூதி இசு வந்து பாத்தீங்கன்னா சுமார் ஒரு ஒரு ஐம்பது ஆண்டு அவங்க போராடினாங்க அந்த பாபர் மசூதி அதுவும் அப்போ சொத்து அது ஐம்பது வருஷம் போராடி இன்னைக்கு வந்து அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க நீதித்துறை அரசு காவல்துறை ராணுவம் எல்லாத்தையும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அந்த பள்ளிவாசலை இடிச்சுட்டு இன்னைக்கு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டி அவங்க கையாக கையகப்படுத்துறாங்க இப்போ அடுத்தது அவங்களுக்கு காசி மதுரா அப்புறம் வந்து யூபியில சம்பல் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு இப்ப இந்த இடங்களெல்லாம் கைப்பற்றணும் என்ன பண்றது இந்த நம்ம இதெல்லாம் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும் எப்படி வக்போட நம்ம கையில எடுத்துக்கணும் எடுக்கணும்னா நேரடியாக கையில் எடுக்க முடியாது அப்போ இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய திருத்தங்களை மாற்றணும் இந்த திருத்தங்களை மாத்தணும் சொன்னா அப்ப ஆட்டோமேட்டிக்கா இப்ப பள்ளிவாசல் இருக்கு காசியில அது கீழே சிவன் கோயில் இருக்கு இருந்தது அதை அவுரங்கசீப் காலத்துல உடைச்சிட்டு அங்க பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அதே மாதிரி மொதலால் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிருஷ்ணருடைய கோவில் இருந்தது அந்த இடத்துல ஷாஜி ஜாமா பள்ளிவாசல் கட்டப்பட்டதுன்றது இப்ப சம்பல் பள்ளிவான மாவட்டத்துல ஜமா பள்ளிவாசலுக்கு என்ன சொல்றாங்க அங்க ஹரியரா கோவில் இருந்தது அந்த இடத்துல மசூதி கட்டப்பட்டது இப்படி ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு விதமான குற்றச்சாட்டுகள் தான் இவங்க வச்சு என்ன பண்றாங்க அபகரிக்கணும் அபகரிக்கிற போது அப்போ இந்த வகுப்பு சட்டத்துல திருத்தம் கொண்டு வந்தாதான் இதை நம்ம வந்து இலகுவா சுலபமா அதை நம்ம பார்த்தணும் அப்படின்றதுக்கு தான் இவங்க என்ன பண்றாங்க இந்த வகுப்பு திருத்த சட்ட மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வராங்க கொண்டு வந்தவனே என்ன பண்ணிருக்கணும் திமுக காங்கிரஸ் உட்பட இந்திய கூட்டணி தலைவர்கள் என்ன இதை ரத்து பண்ணுங்க என்ன ரத்து பண்ண சொல்லா இவங்க யாருமே ரத்து பண்ண சொல்ல இது என்ன சொல்லிருக்காங்க மாற்றம் பண்ணுங்க கொஞ்சம் சில பல விஷயங்களை மாத்துங்கன்னு அப்ப மத்திய அரசு என்ன பண்றோம் ஒரு குழு நியமிக்கிறோம் அந்த குழுல தமிழகத்தின் சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசாவும் ஒரு மெம்பர் அவங்க என்ன பண்றாங்க இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலுமே கூடு விசாரிக்குது அங்கே இருக்கக்கூடிய உண்மை பேசக்கூடிய நபர்கள் சேர்க்க மாட்டாங்க அரசுக்கு ஆதரவான உள்ள நபர்கள் அங்க போய் உட்காருவாங்க அங்க போய் உட்காரும் போது அவங்க கிட்ட என்ன பண்றாங்க விளக்கமா கேக்குறாங்க எல்லாத்தையுமே கேட்டுட்டு சரி சரின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க இப்போ மத்திய அரசு அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டாங்க இப்போ திமுக என்ன பண்ணது ரத்து பண்ணு ஆரம்பமே கொண்டு வரும்போது அதை ரத்து செய்ய சொல்லி அதன் பிறகு அதனுடைய சட்ட நடவடிக்கை என்பது வேறு ஆனா ஆரம்பத்திலே இவர்கள் மாற்றம் செய்யணும் சில பலதை மாற்றணும் நீக்கணும் சொல்றதுனால இன்னைக்கு அவங்க வந்து அந்த சட்டத்தை அமல்படுத்திட்டான் இப்போ அடுத்தது என்ன தெரியுமா நம்ம சமுதாய தலைவர்களுக்கு வீட்டு சமுதாய தலைவர்களும் சரி உலமாக்களுக்கும் சரி அண்ணா அறிவாலயம் கதவு திறந்தே இருக்கு காலையில இருந்து சாயங்காலம் யாரோனாலும் போலாம் முதல்வர் சந்திக்கலாம் வெளியே வந்துட்டு என்ன சொல்லலாம் வெளியே வந்துட்டு அதாவது வகுப்பு திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கு ஏண்டா வழக்கு தொடுத்து கஷ்டம் ஒரு கட்சிக்கு இங்க நிறைய பேர் வழக்கு கம்பெனி தெரியும் வழக்கு தொடுக்கிறது அவ்வளவு கஷ்டமானது ஆனா போறவங்க எல்லாம் போயிட்டு உள்ள போய் பார்த்துட்டு வெளியே வந்து என்ன சொல்றாங்க உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கு திமுக அதுக்கான நன்றி சொல்ல போயிருக்காங்க இன்னைக்கு உலமா சபைகள் கூட அங்க பெரும் கூட்டங்கள்லாம் நடத்துறீங்க அண்ணன் சீமானை சீமாவை அழைத்துதான் போனோம் நாட்டு படித்த துரோகிகளை அழைத்தவே நீங்க கூட்டம் போறீங்களே தீர்வு கிடைக்குமா உங்களுக்கு தீர்வே கிடைக்காது உதாரணத்துக்கு உடனே ஒன்னு சொல்றோம் பாருங்க வெயில் திருச்சி நீங்க போயிருப்பீங்க அங்க கலைஞர் அறிவாலயம் இங்க எப்படி அண்ணா அறிவாலயம் இருக்கு அது மாதிரி கலைஞர் அறிவாலயம் இருக்கு அந்த கலைஞர் அறிவாலயம் வந்து வக்பு சொத்துங்கள் கலைஞர் அறிவாலயம் ஒரு வக்பு சொத்து அது நம்புங்களா இப்பதான் அதாவது ஒரு நூறா இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எல்லாம் இல்ல இப்ப எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தி தான் என்ன பண்றாங்க அங்க ஒரு நாலு ஐந்து தலைமுறையாக தலைமுறையாக இருந்த இஸ்லாமியர்களை இரவோடு இரவா அகற்றிட்டு அவங்க என்ன பண்றாங்க வாடகை கட்டல அது கட்டல கொண்டு வந்து போலீஸ் நிப்பாட்டி காலி பண்றாங்க வேக்கன் டேலம் யாருடைய கட்டுப்பாடுல பக்கத்தில் இருக்காங்க அந்த வக்போடு தலைமையுடைய கட்டுப்பாடுல இடம் வந்துச்சு அப்போ அங்கே இருக்கக்கூடிய சேர்மன் யாரு அந்த இடத்துல திமுக திமுக ஆட்சியில இருந்தால் திமுக அவள் சேர்மன் திமுகவுடைய வாசிமன் இங்கே சேர்மனா இருப்பான் அவரு அவரு உடனே உத்தரவு போடுறாங்க அந்த இடம் வந்து எப்படி பதினோரு ஆயிரம் ரூபாய்க்கு வாடகை எவ்வளோ பதினோரு ஆயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு அந்த இடம் குத்தைகளை படுத்து அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு நாள் வாடகை திருமண மண்டபத்துக்கு சுமார் ஐந்து லட்சம் ஒரு நாள் வாடகை அஞ்சு லட்சம் கலெக்ஷன் பண்ற திமுக என்னன்னா முஸ்லீம்களுக்கு இல்ல முஸ்லீம்களுக்கு இல்லைன்னு போர்டு இல்ல அசைவ உணவாளர்களுக்கு அனுமதி இல்ல எப்படி அசைவ உணவாளர்களுக்கு அனுமதி இல்ல ஆனா இந்த திமுகவுக்கு துணை போகக்கூடிய ஓபிசு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கொஞ்சமாத்தான் உணர்வாங்க ஆட்டையை போட்டு இவன் முதல்ல வந்து இந்த வச்சிருக்காங்க அந்த இஸ்லாமிய அப்பாவி ஏழை மக்களுக்காக ஒப்படைக்கிட்டோம் அதுக்கு பிறகு இந்த உரிமையை பற்றி பேசட்டும் அப்படின்னு சொன்னா அதில் நியாயம் இப்ப சகோதரி பேசும்போது கூட சொன்னா திருச்சி பக்கத்துல திருச்செந்துறை விஷயம் திருச்செந்துறை அது வகுப்போடு இடம்

ஆனா அதை திமுக அரசு பாஜக இறங்கி அதுவும் எச்சராஜா இறங்கி திமுக இந்துக்களுடைய எதிரியும் சொன்ன உடனே அந்த விஷயத்தை அப்படியே விட்டுறியா அப்படின்ட்டான் இன்னைக்கு ஒரு அமைச்சர் பேசுறான் நாலு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் பேசுறான் ஆனா நாற்பது எம்பிக்கள் தமிழ்நாட்டில இருந்து போனவங்க எவனுமே சரி அதுக்கு பதில் அடி ஒருத்தங்க கூட கொடுக்கல யோ அது வகுப்போடு இறந்தாயா நீ சொல்றதுதான் என் பொய் அப்படின்னு சொல்லி அங்க பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இல்லையா இல்ல பிஜேபி கண்ட பயமான்றது தெரியும் பஜெட் சொல்லிருக்கலாமா இல்லையா அந்த வக்போடு பக்கத்துல தான் இருக்கு அந்த வக்னாமா இல்லையா அந்த கெசட்டை எடுத்துட்டு போய் மூஞ்சிலே காரு வீசி எழுதி இருக்கமா இல்லையா இன்னைக்கு நேற்று பதிவு செய்யப்பட்டதில்ல சுமார் இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த இடம் வகுப்பு இடம் ஆனாலும் முஸ்லீம் அல்லாதவர்கள் இருக்கிறாங்க அது வாடகை வசூல் இருக்காமல் அப்படியே இருந்தது அதே நேரத்தில் விற்க வேண்டும் வாங்க வேண்டும் என்றால் அது என்ஓசி வக்போர்டில் வாங்க வேண்டும் என்ற விஷயத்தை பாராளுமன்றத்தில் இது வெளியே எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் சொல்லிங்க அப்ப என்ன ஆகுது ஊடங்களிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் சரி ஒக்போர்டு சொத்தை வந்து முஸ்லீம்கள் ஈஸியா ஆசைப்பட்டுவான் அன்னைக்கு வீடியோ பேசலாம் பார்த்தா எனக்கு வெற்றி இருக்கு எப்படின்னு சொன்னா ஒரு ஏக்கர் இடம் இருந்து அதுல ஒரு ரெண்டு சென்டாண்ட இடம் வந்து ஒரு நான் வித்துட்டா அந்த பாய் ரெண்டு சென்ட் இடத்தை வக்போடு கொடுத்துட்டா ஒட்டுமொத்த ஒரு ஏக்கர் இடமோ அந்த வக்போர்டுக்கு போயிடுங்கன்றான் அப்படியா அபகரித்து வைக்கப்பட்ட இடம் இஸ்லாமியருடைய சொத்துக்கள் தான் நீங்க அபகரித்து வைத்திருக்கீங்க அப்போ மத்திய அரசு இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதிராக இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றது அதே நேரத்தில் திமுக முஸ்லீம்களுக்கு ஆதரவு என்று தரம் நீட்டுவதாக நினைத்து ஆனால் துரோகமா செய்திட்டு இருக்கு இதே திருச்சியில அனார்பாக் தர்கான்னு சொல்லி திருச்சிக்காரங்க நிறைய பேர் இருப்பீங்க அனார்பாக் தர்கான்னு சொல்லி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பழமையான தர்கா அந்த தர்காவை என்ன பண்றாங்க அந்த தர்காவுக்கு பின்னாடி உள்ள இடம் அந்த பின்னாடி உள்ள இடம் முன்னாள் காங்கிரஸ் எம்பி அடைக்கல் ராஜுக்கு சொந்தமான இடம் எப்படின்னா இந்துக்களுக்கு வந்து எப்படி முன்னாடி வந்து முன்னாடி வந்து சுடுகாடு இருந்தா அவசியமா பார்ப்பாங்க அப்ப அது தர்கா என்பது சுடுகாடு தானே அடக்க தானே அது அதனால நம்ம காலி பண்ணணும் இடிக்கணும்னு சொல்லிட்டு என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்தாங்க கடந்த அதிமுக ஆட்சியில் என்னென்ன முயற்சி பண்ணி பார்த்தாங்க ஆனா முடியல திமுக ஆட்சிக்கு வந்தோடன சாட்சியாத்த யாரும் இல்ல தமிழக எம்எல்ஏ இருக்கக்கூடிய அப்துல் சமது இன்னும் சில பேர் போய் உட்காந்து நேரு கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி ஒரு பெருந்தொகை கை மாறுது அதன் பிறகு என்ன பண்றாங்க அந்த இடத்தை இரவோடு இரவாசு வச்சு இடிச்சிட்டாங்க வக்போடு போய் கேட்கணுமா இல்லையா அப்ப வக்போடு சேர்மன் யாரு யாரு நம்ம அப்துல் ரஹ்மான் இருந்தாப்ல உண்மையான நேர்மையான ஞானம் அந்த டேய் வக்போர்டு அது முன்னூறு நானூறு ஆண்டு பழமையான தர்காவை எப்படி இடிச்சுன்னு கேட்கணுமா இல்லையா பொத்து ஏன்னு சொன்னா தலைமை உத்தரவு ஏன்னா அவருக்கு வக்போர்டா நியமிச்சது அவங்கதான் அவர் எப்படி அந்த தலைமைக்கு பேச முடியும் அப்போ அந்த தர்கா அடிச்சுட்டாங்க வழக்கு போட்டாங்களா இல்ல எவ்வளவு பெரிய அநியாயம் நானூறு ஆண்டுகள் அப்போ இதே பிஜேபி அடிச்சா மட்டும்தான் நான் இப்படி கூட்டம் போட்டு கடுமையா தாக்கி பேசுவேன் ஆனா திமுக அடிச்சா நான் சைலண்ட் மூட்ல போயிடுவேன் அது சமுதாயத்தினுடைய தியாகம் இல்லை அது சமுதாயத்தினுடைய துரோகம் என்பது இந்த இஸ்லாமிய சமூகம் உணர வேண்டும் உணர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்ற நன்றி